Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாரம் எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வாரங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். 22/4/2024 திங்கட்கிழமையிலிருந்து 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களுக்கு வார ராசி பலன்கள். இந்த வார ராசி பலன் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ரிஷப ராசிக்காரங்களுக்குங்க. இந்த வாரம் ராசி பலன் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ரிஷபராசிக்கார நபர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏப்ரல் மாதத்தில் இந்த வாரம் நான்காவது வாரங்க, நான்காவது வாரமாக அமைஞ்சிருக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் நான்காவது வாரமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. எப்படின்னா, சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் மீனத்துக்கும் வந்திருக்கிறாரு. புதன் வக்ரகதியில் மீனராசியில் இருக்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறாரு. 24ஆம் தேதி திரும்ப மேசத்துக்கு செல்கிறாரு. அதுக்கப்புறம் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பெருசாக வேறு எதுவும் கிரக மாற்றம் கிடையாது. இந்த வாரம் கிரகங்களுடைய அமைப்பு இது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சந்திரன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மம், கன்னி, துலா ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் இவங்க தான். இந்த வாரம் இப்போ நான் சொன்ன கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் கணிச்சிருக்காங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரிஷப ராசினியர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான கிரக அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த கிரக அமைப்பு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க, நல்லதே நடக்கும். சரி வாங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கான இந்த வார பலன் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல இருக்கிறாரு. சூரியன் 12வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால் புதிய கடை திறப்பதில் அக்கறை காட்டணும். புதிய விஷயங்கள் எது செய்கிறதாக இருந்தாலும் அதில் அக்கறை வந்து காட்டணும்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் அதில் முழு அக்கறை காட்டாமல் இருந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு ஜெயமாகாது. அதனால் நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் இது பண்ணுறதாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் அக்கறை காட்டுங்க. அது இந்த வாரம் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் தேவையில்லாத இடையூறுகள் உண்டாகும். அந்த மாதிரி உண்டாகும் போது அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். தேவையில்லாமல் உண்டாகக்கூடிய இடையூறுகள் தானாகவே மறைந்து போகும். அதனால் இடையூறுகள் வந்த உடனே அதை நினைத்து பயப்பட வேண்டாம். அது தானாக போயிடும் அப்படின்ட்டு நம்புங்க. அதுக்கப்புறம் விவசாய நிலைகள் வாங்குறதாக இருந்தால் இந்த வாரம் வாங்குங்க. ஏன்னா விவசாய நிலங்கள் வாங்குறது இந்த வாரம் உங்களுக்கு உகந்ததாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட பணிகள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இந்த வாரம் விவசாயம் மட்டும் நீங்கள் அதிக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ விவசாயம் பண்ணக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப இந்த வாரம் செயல்படுங்க. ஸோ சூரியன் வந்து 12வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும் என்று இந்த விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட இதற்கேற்ப நடந்துக்க பாருங்கள். அதுக்கப்புறமா சூரிய பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சந்திர பகவான்ங்க. சந்திர பகவானை பார்க்கும்போது சந்திர பகவானை கம்பேர் பண்ணும்போது சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகுதியான சாதகமான பலனை தரக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ சந்திரனால தான் உங்களுக்கு பல விஷயங்கள் சக்ஸஸ் ஆக போகுது. மெயினாக வெளியூர்லேருந்து வர வேண்டிய நல்ல செய்தி கிடைக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் நல்லபடியாக வந்து சேரும். அரசாங்க ஊழியர்களாக இருக்கிறவங்க கூட நீங்கள் எதிர்பார்த்த பலனை அடைய முடியும். எதிர்பார்த்தபடி உங்களுடைய வேலைகளும் முடியும். எதிர்பார்த்தபடி மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் எதிர்பார்த்த பலனை அடைவீங்க. முதலாளி வகையில் பாராட்டுக்கள் உங்களுக்கு தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கும் கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிகமாக இந்த வாரம் திளைக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரனால தான் உங்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி முழுசாக இருக்க போகுது. இந்த வாரம் சந்திரனுடைய நகர்வுகள் இந்த மாதிரி சாதகமான பலனை கொடுக்க போகுதுங்க. அதுக்கப்புறமா சந்திரனை தொடர்ந்து செவ்வாயுடைய நகர்வுகள்ங்க. செவ்வாய் நகர்வுகள் 10, 11வது வீட்டில் அமர்ந்திருக்கு. இதனால் இனம் தெரியாத மனக்கவலை வந்து இதயத்தை அழுத்தும். ஸோ மனக்கவலை அப்படிங்கிறது வைத்து கொண்டால் அது உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க.
மனக்கவலை இருக்கிறதுனால அந்த கவலையினால் ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. அந்த மனக்கவலை இருக்கிறதுனால அந்த ப்ராப்ளம் எதுவும் சால்வாக போகிறது கிடையாது. சால்வாக போகிறது கிடையாதுன்னா இப்போதைக்கு சால்வ் ஆகிற மாதிரி ஒன்றும் இருக்காது. ஸோ அதனால் மனக்கவலையை அடைவதை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்க. அது இதயத்தை அழுத்தும், அது இதயத்தை ரொம்ப காயமாக்கும். இரும்பு, நெருப்பு இது மாதிரி சம்மந்தப்பட்ட இடங்களில் இந்த வாரம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப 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 இந்த வாரம் அவசியம். அதுக்கப்புறம் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் 11வது வீட்டில் இருக்கிறாரு. இதன் காரணமாக மனம் போன போக்கில் நடக்கக்கூடாது. மனக்கவலையில் இருக்கும்போது மனப்போக்கில் நாம் நடந்துக்கும் போது அது நம்மளுக்கு தேவையற்ற பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி மட்டும் இருக்காமல் இருங்க. அதாவது மனம் போன போக்கில் நடந்துக்காதீங்க, அது ரொம்ப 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 ஆபத்து. அதுக்கப்புறம் தேவையில்லாத விவகாரங்கள்லாம் வந்து இழுத்து போட்டு கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை தான் ஏற்படுத்தும். ஆல்ரெடி மனக்கவலை இருக்கும்போது தேவையில்லாத விவகாரங்களை இழுத்து போட்டு மேலும் மனக்கவலை அடையாதீங்க. ஸோ புதனும் சரி செவ்வாயும் சரி கொஞ்சம் உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஸ்கான இடமாக தான் சொல்லப்படுது. ஸோ அதனால் இதற்கேற்ப மனக்கவலை அடையாமல் மனப்போக்கில் போகாமல் நடந்துக்க பாருங்கள். அதுக்கப்புறமா குரு 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறதாக இருந்தால் தாராளமாக உதவி செய்யலாம். அதுவும் அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் அந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் உதவிகள் செய்யும்போது டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் லாட்ரி பந்தயங்கள்லாம் இருந்ததுன்னா அதில் ஈடுபடலாம். லாட்ரி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது அந்த பந்தயங்கள் மூலிமா நிறைய ஆதாயம் பெறுவீங்க. ஸோ லாட்ரி பந்தயங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் உதவிகள் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதில் பந்தயம்லாம் வந்து நீங்கள் வைக்கலாம். அதாவது லாட்ரி பந்தயம்லாம் வைக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆதாயம் பெறுவீங்க என்று இந்த வாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சுக்கிரன் 11, 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் எடுத்த காரியங்கள் இந்த வாரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படாது. எல்லாம் தானாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். வியாபாரம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விருத்தி அடைந்து பொருள் சேர்க்கை உண்டாகும். வியாபார விருத்தி அடையும் போது அதை பொருள் சேர்க்கையாக பண்ணுறது ஓகேவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓகே தான். ஸோ சுக்கிரன் 11, 12வது வீட்டில் இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உண்டு. ஸோ சுக்கிரனை தொடர்ந்து அடுத்ததாக சனி 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகம் இருக்கிறது என்று ஆடம்பரமாக இந்த வாரம் செலவு செய்யக்கூடாது. இது ஒரு எச்சரிக்கையாகவே இந்த வாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுவே உங்களுக்கு இந்த வாரம் பிரச்சனை கொண்டு வரும். ஸோ பணவரவு அதிகமாக இருக்குங்கிறதுக்காக ஆடம்பர செலவு பண்ணாதீங்க.
சனியால் இந்த எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ராகு 11வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் மனைவி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் சிரமப்படுற மாதிரி இருக்கும். ஸோ சிரமப்படுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ஒன்றும் பெருசாக வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். சிரமப்படுற மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் அந்த சிரமத்தை தள்ளி வைக்கிறதுக்கு இப்போ எதுவும் செய்யாமல் இருங்க. ராகுவால் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் சிக்கலான காரியங்களில் அசாத்தியமான துணிச்சலோடு முடிவெடுத்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். ஏன்னா சந்திரன் தான் சாதகமாக இருக்கிறாருல்ல, அதனால் வெற்றி பெறுவது ஈஸியாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களால் ஏற்ற இறக்கமான பலன் கிடைக்க போகுது. இந்த ஏற்ற இறக்கமான பலன் கிடைக்கும் என்பதை இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களே. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்துக்குங்க. இந்த வாரம் இதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கவும் முடியும், அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற்றுக்கவும் முடியும். ஸோ இந்த வார ராசி பலன் இதுதான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் பார்த்து உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.